வணக்கம் சார். ராஜபாண்டி ஹாய் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you Velmurugan, thank you so much. Yeah, I'm Tamil. Kathavarayan hi Kathavarayan.
நானும் எடுத்து சிறகடிக்க ஆசை பார்த்து. அப்படியெல்லாம் இல்லை. Natarajan, it's okay, don't worry. வாங்க. டொப்மா டொப். ஓகே, இப்போ எங்கே இருக்கிறீங்க? Sri Lanka. Sri Lanka. Hi guys, please வாங்க. I'm your Kanmani Udaya. I am from Sri Lanka. Welcome to my channel. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ப்ளீஸ் வாங்க. கண்ணாடி நல்லா இல்லை. பி போய் லிப்ஸ்டிக் சரியில்லை. யூடியூப் மக்களை என்ன என்ன பண்ணுவேன்? தண்ணி குடிப்பேன். ஓ மலரே ஒரு வார்த்தை பேசு, படிக்கு பூங்காற்று. கண்மணி அன்போடு ஒரு coffee. Hi Mohanraj, how are you?
So cute. Thank you, thank you. Hi. Oh, together போட்டிருந்தேன். கீழே தலை டேப் போட்டு ப்ளவுஸ் போட்டுட்டு கழுத்தில் மப்ளர் மாட்டிட்டு. ஐயோ வேணாம் வேணாம். க்ளவுஸ் போட்டுட்டு கழுத்தில் மப்ளர் மாட்டிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு போங்க. வெளியே இருக்காங்க, ஏற்கனவே சளி இல்லையா? ம் ப்ளீஸ் போங்க. Selvakumar, yeah fine yeah. Hey happy boy hi. Delhi சாப்பிட்டீங்களா? அதை சொல்லுங்கள். ம் நீங்கள் சாப்பிட்டீங்களா? மருந்து குடிச்சிங்களா? எப்படி இருக்குது இப்போ? டேப்லெட்ஸ் எடுத்தீங்களா? Love you. Love you love you love you love you love you love you love you. Hi Manivannan, இரவு வணக்கம் மேடம் ஜி. இரவு வணக்கம். கண்ணாடி மிக அழகாக உள்ளது தங்கம். Love you. Hi Pavi. Gopalakrishna, hello, how are you? Selvakumar, I am fine, how are you? Samsam hi. Pavi hi. Please பார்த்துட்ருக்க கேர்ள்ஸ் லைக் ஒரு லைக் போடுங்க. And super super support super support அப்படின்னு சொல்லி பந்தி பந்தியாக எழுதணும்னா எழுதி போடுங்க, நல்லது. Any question please ask me. Fine. Gloves அப்படி okay, I can understand sir. கொஞ்சம் வேகமாக பேச வேண்டும் மேடம் ஜி. ஆனால் எனக்கு கமாண்ட் இல்லையே தங்கம். பழனிசாமி கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம். என் மனசு எல்லாம் தவிக்குது, மனசு ஏனோ தவிக்குதடி. ஏன் தங்கம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது வாய்ஸ் மேடம் ஜி? அப்படியா? அழகு. அவ்வளோதான் தெரியலாம். கமெண்ட் கமெண்ட் இருந்தால் மன மண்ணு படிக்கலாம். இல்லாத கமெண்ட்டுக்கே நான் இழுத்தச்சிட்டோட போட்டு விட்டேன் தங்கம். லைக் லவ் you. அவ்வளோதான். அவங்களோட கமெண்ட் கமெண்ட்டு கமெண்ட் ஹைடு பண்ணுது. கமெண்டு இல்லை, ஹைட் பண்ணப்படுதுன்னு நினைக்கிறேன். ஃபில்டர் ஆகுது கமெண்டு. எனக்கு கமெண்டை காட்டுதில்லை.
மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று. மருந்து குடிக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ம் போங்க சொல்லலாம், போங்க போய் மருந்து குடிங்க, சாப்பிடுங்க, ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க, மருந்து குடிங்க. Okay, take rest, take care, care பண்ணிக்கோங்க. காது கடிக்கும் மின்னல் என்னவோ. லைக் போட்டு போட்டாச்சு ஜி. Thank you Selvakumar. மலரே ஒரு வார்த்தை பேசு, படிக்கு பூங்காற்று. நான் லைவ் இருந்து விடைபெறுகிறேன் மேடம். போகிறீங்களா? Okay Manivannan, thank you so much வந்ததுக்கு. ஹே கேபி, ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் வாங்க. Video not clear, really network இஷ்யூவாக இருக்குமோ? ஓ அப்படி தான் நினைக்கிறேன். அச்சோ, நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்துருச்சு போல. ஓகேவா? வந்துச்சா? போய் பாடுங்க, நான் தூங்குறேன். ஒருத்தரையும் காணோம்.
கமான் ஒன்றும் வரலை. சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹாய் லக்ஷ்மணகுமார், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்குது, இஷ்யூவாக இருக்குது, சுற்றி சுற்றிட்டு வருது. அதான் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கேன், என்னடா இப்படி இருக்கே இன்றைக்கி நம்ம லைவ் அப்படின்னு. மலரே பார்த்து பேசு இப்படிக்கு பூங்காற்று. லைவ் ஒருக்கா கட் பண்ணி வரேன். ம், நல்லா இல்லை.